kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸும் போடுங்க. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போற அந்த ஆக்டர் வந்து இன்றளவும், அதாவது அவருக்கு வயசு அதிகமாகி கூட தன்னுடைய மகனுக்கும், மகன் மட்டும் சொல்லக்கூடாது, அவருக்கு 2 மகன், 2 மகனுக்குமே போட்டியா பக்கத்துல ஒரு பிரதர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஸ்மார்ட்டா இருக்காரு. அவரை பத்தி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் உண்டு. எப்படி இந்த மாதிரியான ஒரு நடிகர் அவர் போய் இந்த மாதிரியான கேரக்டர்லாம் நடிக்கலாமா அப்படின்னு நிறைய போர்க்கொடி தூக்குனவங்களா இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இந்தியால நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு, நந்தி அவார்டு வாங்கியிருக்காரு, ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு, ஏகப்பட்ட அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. ஆனா கல்யாணம்னு நடக்கும்போது தம் பொண்டாட்டி கிட்ட ஒரு பெரிய கண்டிஷன் போட்டார். என்ன கண்டிஷன் தெரியுமா? எக்காரணத்தை கொண்டும் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ குண்டாகக்கூடாது. அப்படி குண்டான அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நான் உன் கூட வாழ்றேனா வாழ மாட்டேனாங்கிறது எனக்கே தெரியாது. ஸோ இதை மட்டும் நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு. இந்த ப்ராமிஸ் நீ கொடுத்தாதான். என்ன ப்ராமிஸ்? நான் குண்டாக மாட்டேன், குழந்தை பெத்தாலும் ஒல்லியா தான் இருப்பேன், கடைசி வரைக்கும் நான் ஒல்லியா தான் இருப்பேன் அப்படின்னு. இப்ப நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி ஒல்லியா இருந்தாதான் கல்யாணம். அப்படி நீ ப்ராமிஸ் பண்ணாதான் கல்யாணம் பண்ணுவேன். ஆனா ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெத்து நீ குண்டாயிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் மனசு மாறிடுவேன், என்ன நீ தப்பா நினைக்காத அப்படின்னு ஒரு கான்ட்ராக்ட் போடுற அளவுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லி தான் கல்யாணம் பண்ணார். யார் அந்த நடிகர்? வாங்க எபிசோடுக்குள்ள போவோம். இந்த நடிகருடைய அப்பாவும் மிகப்பெரிய ஒரு நடிகர். அவரு கூட நான் பல படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க அப்பா பேர் வந்து நாகேஸ்வரா, அக்கினேனி நாகேஸ்வரா. என் மகன் பேரு நாகார்ஜுனா அக்கினேனி.
எது, நாகார்ஜுனாவா?
நாகார்ஜுனாவை நான் முத முதல்ல பார்க்கும்போது எனக்கு வயசு 10 12 தெரியல. நாங்க 2 பேரும் ஒரு படத்துல வந்து ஆக்ட் பண்ணியிருக்கோம். 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்ட் பண்ணோமா, அண்ணன் தங்கச்சி ஆக்ட் பண்ணோமா, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. படம் பேரு 2 படம் இருக்கு. அதுல சுடி குண்டாலுவா இல்லை வெம்புடுவா, எனக்கு என்னமோ இருக்கு, சரியா ஞாபகம் இல்லை. ஆனா நாங்க 2 பேரும் அந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருக்கோம். ஆனா ஆதித்ய சுப்பாராவ்னு நினைக்கிறேன் டைரக்டர். ஸோ அந்த படத்துல தான் மொத மொத மீட் பண்ணோம். ரொம்ப ஷை, பயங்கர சாது, பயங்கர வெக்கம். அண்ட் நான் பயங்கர வாலு. ஏன்னா அப்போவே நான் வந்து நிறைய படம் ஆக்ட் பண்ணிட்டேன். 40 படத்துக்கு மேலே ஆக்ட் பண்ணிட்டேன். அதனால பெருசா நான் ஆக்டிங் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது பிற்காலத்துல இவ்வளோ பெரிய நடிகராக அவருக்கு வருவாருன்னு. அவருடைய ஃபர்ஸ்ட் படங்கள்லாம் வந்தபோது என்னதான் நாகேஸ்வரராவ் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்டராக இருந்தாலும் இவர் நடிப்புல பெருசா பரிமளிக்கல. ஏன்னா இவர் வந்து பேசிக்காவே சென்னையில தான் படிச்சாரு. அண்ட் நம்ம கிரிக்கெட்டர் ஸ்ரீகாந்த் கூட அவர் கூட தான் படிச்சாரு. அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி ஷை பர்சன் தான், யாரு கூடயும் ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடிய டைப்பே கிடையாது. அதுக்கப்புறமா ஃபாரின்லாம் போய் படிச்சுட்டு வராரு. ஸோ பயங்கரமா பிசினஸ்ல தான் இன்வால்வ் ஆகிறது தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா பாருங்களேன், எப்படியோ சினிமா அவரை வந்து வளைச்சு கூட்டு வந்துருச்சு. இங்க சில படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் பெருசா அவருக்கு ஒன்றும் பேர் கிடைக்கல. ஆனா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்குச்சு. சிவான்னு சொல்லி சினிமா இண்டஸ்ட்ரியவே புரட்டி போட்டுச்சு. ராம்கோபால் வர்மாவுடைய ஃபர்ஸ்ட் படம் டைரக்டரா. எல்லாருமே பயந்தாங்க. அவரும் புது டைரக்டர், இந்த பையனும் சுமாரா தான் நடிப்பான், இந்த படம் என்ன ஆகுமோன்னு சொல்லி அவங்க அக்கினேனி ஃபேமிலியே ரொம்ப பயந்துட்டு இருந்தது. ஆனா எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு இன்னைக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே, அதாவது 100 பெஸ்ட் பிக்சர்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு எடுத்தா அதுல கண்டிப்பா சிவா இடம் பெறும். அதுக்கப்புறம் சிவாவை பேஸ் பண்ணி தான் சத்யா வந்தது. நிறைய படங்கள் அதே பேட்டர்ன்ல நிறைய படம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அடித்தடி ஏகப்பட்ட படங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் வச்சு நிறைய வந்தது. இந்த படத்துக்கு முன்னாடியோ இல்ல பக்கத்துலயோ தான் இந்த படமும் வந்தது, அஞ்சலி. அதுவும் அவருக்கு ரொம்ப நல்ல பேர் கொடுத்தது. அஞ்சலியில எங்க அம்மா வந்து ஹீரோயின் பாட்டி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நான் ஷூட்டிங்லாம் போயிருக்கேன். பட் எதுவா இருந்தாலும் nagarjuna வந்து ஒரு மாதிரி ஒரு குவைட் டைப் தான். அவர் கூட எனக்கு நல்லா பழகக்கூடிய வாய்ப்பு எப்ப கிடைச்சதுன்னா, அவர் அமலாவை லவ் பண்ணும்போது தான். அமலாவை அவர் லவ் பண்ணும்போது அடிக்கடி அந்த டைம்ல நானும் அமலாலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். ஸோ அப்போ அடிக்கடி வந்து அமலா போகும்போது தனியாக போக மாட்டாங்க, கூட கூப்பிட்டு போவாங்க. அப்புறம் அவங்க அவர்கிட்ட போய் பேசிட்டு வருவாங்க ஷூட்டிங்ல, இல்லை பக்கத்து செட்டில் போய் பேசிட்டு வருவாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு பப்பி, இந்த மாதிரி நான் வந்து குண்டானா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, குண்டாகாம இருந்தா என்னை வந்து ஹாப்பியா வச்சுக்கேன்னு சொல்லியிருக்காரு. உங்க சிஸ்டர் கேட்டு சொல்லேன், குழந்தைலாம் பிறந்தா வந்து குண்டாயிடுவோமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அமலா வந்து அவங்க ஃபேமிலி எல்லாம் விட்டு சென்னையில வந்து இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு ஃபாரின் லேடி. ஸோ அவங்க வந்து சென்னையில வந்து இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது நானும் இப்போ எங்கள் அக்காவால கேட்பேன், ஏப்பா குழந்தை பிறந்தா சொல்ல கீதா சொல்ல விஜி குண்டாயிடுவாங்களா? அப்போ எல்லாரும் குண்டாயிடுவோம் குண்டாயிடுவோம் தான் சொன்னாங்க. ஆமாண்டி, குழந்தை பிறந்தா அவ்வளவுதான், அந்த வெயிட்டை திரும்பி குறைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பாவம் ரொம்ப பயந்து போயிட்டா. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ப்ரெக்னன்சிக்குன்னு சில எக்ஸசைஸ்லாம் இருக்கு. ரெண்டாவது, தனக்கு ஒரே குழந்தை தான் வேணும், அதுவும் ஆண் குழந்தை தான் வேணுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருந்தாங்க அமலா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சைனீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது இருக்கு. அதுல வந்து எப்போ கன்சீவ் ஆனா, அது ஏதோ ஒரு கேலண்டர் இருக்கு, சைனீஸ் கேலண்டர். எப்போ கன்சீவ் ஆனா இது ஆனா பெண்ணான்னு அந்த கேலண்டர் சொல்லுது. அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே, அதாவது அமலாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே nagarjunaவுக்கு வெங்கடேஷ், அதாவது அவரும் சினிமால வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர், ராமாநாயுடுடைய மகன், அவருடைய மகளோட அவருக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தை தான் இன்னைக்கு ரொம்ப பாப்புலரான நாக சைத்தன்யா. அவர் தான் வந்து என்னுடைய மோஸ்ட் ஸ்வீட் சமந்தாவை கல்யாணம் பண்ணியிருந்தாரு. என்ன ஒரு அருமையான ஜோடிப்பா. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதை வேணா சமந்தா வந்து தொடச்சு தூக்கி போட்டிருக்கலாம், மறந்துருக்கலாம். ஆனா எனக்கு எப்பவுமே சமந்தாவை பார்க்கும் போதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பொண்ணு, ரொம்ப இன்னசென்ட் பொண்ணு, ரொம்ப ஒரு ஃப்ராங்கா பேசக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் கேர்ள். ஸோ அவங்க லைஃப்ல இப்படி நடந்தது வந்து சரி, என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? விதி யாரை விட்டது.
வெங்கடேஷ் அவங்களுடைய சிஸ்டருக்கு நாகார்ஜுனாவை கல்யாணம் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து அவர் சினிமால நடிக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. அவங்க 2 பேருமே முதல்லயே பேசிக்கிட்டாங்க. இத பாருங்க நாக், நீங்க சினிமாலலாம் நடிக்கக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம 2 பேருமே யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிடுறோம். அதுக்கு அவரும் ஓகே சொல்லியிருந்தார். ஆனா சினிமால அவர் உள்ள நுழைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வர ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா அது பெருசாகி ஒரு குழந்தை இருந்தாலும் அவங்க 2 பேருக்குமே இது வந்து ஒத்து போகல. ஸோ அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்க அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டாங்க. அங்கேயே அவங்களுக்கு அப்புறமா வேற ஒரு கல்யாணமும் நடந்துருச்சு. ஆனாலும் நாக் வந்து தொடர்ந்து அவங்க மகனை வந்து அவர் சப்போர்ட் பண்ணாரு. அதுக்கப்புறமா அமலாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கும் அகில்னு ஒரு குழந்தை பிறந்தது. நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அகிலுக்கு நான் ரொம்ப அழகான ஒரு கார்லாம் கொண்டு போய் கொடுத்தேன். நான் ரொம்ப அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு அகில் வந்து ரொம்ப ரொம்ப செல்லம். ரொம்ப நல்லா வளர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே புள்ள தான், அப்புறம் செல்லமா இல்லாமையா இருப்பாங்க. ஆனா இன்றளவும் அமலா வந்து எல்லா குடும்பத்தையும் பேலன்ஸ் பண்ணி, அதாவது நாக சைத்தன்யாவும் சரி, அவர் நாகேஸ்வர அவர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய மத்த பெண்கள், அதாவது அவருக்கு 3 பொன் குழந்தைங்க, 2 ஆண் குழந்தைங்க. நாகுக்கு வந்து ஒரு அண்ணன் கூட இருக்காரு, 3 சிஸ்டர்ஸும் இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே கரெக்டா பேலன்ஸ் பண்ணி, இவரையும் பேலன்ஸ் பண்ணி, நடுவுல நிறைய சலசலப்பு நாகார்ஜுனாவுடைய லைஃப்ல வந்து வெளியில பாத்தீங்கன்னா நிறைய ரூமர்ஸ். அவர் சுஷ்மிதா சென்னோட நடிச்ச அந்த ரக்ஷகன் படம் எல்லாராலையும் பாராட்டப்பெற்றது. அது மட்டும் இல்ல, அவருக்கும் தம்புக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு உறவு இருக்குன்னு சொல்லி ஹிந்திலையும் எழுதுனாங்க, தமிழ்லையும் எழுதுனாங்க, தெலுங்குலையும் எழுதுனாங்க. அதனாலதான் தபு கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு ஒரு பரவலான ஒரு நிறைய பேச்சும் இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி அமலா வந்து ஸ்ட்ராங்கா, யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், என் புருஷன் எனக்கு மட்டும்தாங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அவங்களுடைய திருமண வாழ்க்கை இன்றளவும் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. நாக் வந்து நிறைய கான்ட்ரவர்சியில வந்து அவர் வந்து நிறைய தடவை அடிபட்டிருக்காரு. அதாவது அவர் அன்னமையா ஆக்ட் பண்ணும்போது எப்படி ஒரு ட்ரிங்க் பண்ற ஒரு ஆக்டர், ஒரு நிறைய பெண்களோட சம்பந்தம் இருக்கிற ஒரு ஆக்டர், ஏன்னா அவரை வந்து தெலுங்கு கேசனோவான்னு சொல்லுவாங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேயே நாக வந்து தெலுங்கு கேசனோவா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செல்ல பேர் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் எப்படி இந்த அன்னமையால நடிக்கலாம், அன்னமாச்சாரியார்னா சாதாரணமான்னு சொல்லி ஆந்திரால நிறைய பேர் வந்து அவரை வந்து ட்ரோல் பண்ணாங்க, கமெண்ட் அடிச்சாங்க. ஆனா அந்த படம் அவர் வாழ்க்கைக்கே ஒரு திருப்பு முனை. ஓஹோன்னு ஓடிச்சு அந்த படம். அது மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து பல ஆச்சாரியர்களுடைய வேஷத்துல அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த படம் எல்லாமே பெரிய ஹிட் ஆச்சு. அப்புறமா அவர் அமலாக்காக மொரீஷியஸ்ல ஒரு குட்டி தீவு கூட வாங்கி கொடுத்தாரு. அதான் அவங்க எனக்கு ரொம்ப பெருமையா சொன்னாங்க, எனக்கு ஒரு தீவு வாங்கி கொடுத்துருக்காரு. வருஷா வருஷம் அவங்க வந்து ஹாலிடேக்கு போயிடுவாங்க. ஸ்விம்மிங்கு, ஸ்நாக்லிங்கு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கடல்ல ஸ்விம் பண்றதெல்லாம் அமலாக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்குள்ள அது வந்து ஒரு நல்ல ஒரு பந்தம் இருந்தது. ஆனா அமலாவும் அவர் வெளியில எப்படி இருக்காரு, யார் கூட எப்படி பழகுறாருன்னு அவங்க இந்த காது கொடுத்து கேட்கவே இல்லை. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே தட்டி அப்படியே போயிட்டாங்க. ஆனா nagarjuna பத்தி பல கான்ட்ரவர்சிஸ் உண்டு. ஆனா அவர் பண்ணதுலயே ரொம்ப ஒரு புத்திசாலித்தனம் என்னன்னா, மா டிவி அப்படிங்கிற ஒரு டிவி வந்து அப்ப விலைக்கு வந்த போது அவரும் சிரஞ்சீவி அவர்களும் ஆளுக்கு ஒரு 50-50 கோடி போட்டு அதை வாங்கினாங்க. அதை அவங்க ஸ்டாருக்கு வித்த போது கிட்டத்தட்ட 2 பேருக்குமே 2000 கோடிக்கு மேல கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் அக்குமென்ஷிப் அவருக்கு ரொம்ப அதிகம். அன்னபூர்ணா ஸ்டூடியோஸ் ஃபுல்லாக இன்னைக்கு அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க பிக்சர்ஸும் எடுக்கிறாங்க. அவர் வந்து படங்களும் எடுத்துக்கிட்டு இன்றளவும் தன்னை வந்து ரொம்ப ஸ்லிம்மா, ஆக்டிவா, யங்கா வச்சுட்டு அவர் நிறைய படங்கள்ல விதவிதமான கேரக்டர்ஸ், காமெடி நிறைய பண்ணியிருக்காரு. 2 பொண்டாட்டிக்காரன் கதை நிறைய பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோயிசம் உள்ள கதை பண்ணியிருக்காரு. தன் மகனும் அவரும் சேர்ந்து 2 பேருமே வந்து ரொமான்டிக்கான ரோல் பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய நடிச்சு இன்றளவும் ஒரு மேடையில வந்தாருன்னா அவர் வந்து தன் மகன்களுக்கு பக்கத்துல ஒரு காம்படிஷனா தான் நிற்பார். அவர் அப்பான்னு யாருமே சொல்ல முடியாது, அவ்வளவு ஸ்மார்ட்டா இருப்பாரு. சோபிதா வந்து அவர் தன்னுடைய மருமகளை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மேடையில வந்து ரொம்ப பாராட்டி she is a very glamorous girl, she is very hot girl அப்படின்லாம் பேசியிருந்தார். ஆனா அந்த டைம்ல அவருக்கு தெரியாது சோபிதா வந்து அவருக்கு மருமகளா வரப்போகுதுன்னு. ஸோ பயங்கரமா வந்து கொஞ்சம் சொல்லு விட்டே பேசியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பயங்கரமா பேசியிருப்பார். அத கல்யாண டைம்ல போட்டு தெலுங்கு ஆடியன்ஸ் பயங்கரமா ட்ரோல் பண்ணி அவரை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. அவர் வந்து சமந்தாவை விட சோபிதாவை ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா விதத்திலையும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு அழகான ஜோடின்னா சமந்தா நாகச்சைத்தன்யா தான். இன்னைக்கு அவங்களுக்குள்ள பிரிவு இருக்கலாம், பட் இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதை இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா, ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 7 வருஷம் லவ் பண்ணாங்க சமந்தா நாக சைத்தன்யாவை. ஸோ கண்டிப்பாக அதை ஒட்ட வச்சிருக்க முடியும். Anyhow, past is past. இனிமேல் அதை பத்தி யாரும் பேச முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சமந்தாக்கு ஒரு அழகான ஒரு கணவன் மறுபடியும் கிடைக்கணும்னு தான் நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அவளை நேசிக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் வந்து கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வரணும். ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல வந்து சமந்தா சொல்லியிருக்காங்க, எனக்கு தாயாகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா அதை நிறைவேறணும்னு சொல்லி நான் கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறேன். nagarjuna பொறுத்த வரைக்கும் இன்றளவும் அவர் வந்து ஒரு ஜாலியான, ஒரு ஸ்மார்ட்டான, ஒரு பயங்கர ரோமியோவான, ஒரு கேஷனோவான nagarjuna தான். இன்றளவு தன் வாழ்க்கையை அவர் வந்து ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. அண்ட் அவர் எதை பத்தியும் கவலைப்படாத ஒரு என்ன சொல்றது, ஒரு கோ கெட்டராகவும். அண்ட் ஏன்னா ஒரு ஹைதராபாத்ல Annapurna studio, Ramanaidu studio, ETV studio, இப்படி ஸ்டூடியோ இருக்கக்கூடிய சில பேர் தான் இருக்காங்க. அந்த ஸ்டூடியோல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு காலேஜையும் நடத்தி, அன்னபூர்ணா காலேஜையும் நடத்தி ரொம்ப சாமர்த்தியமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டியது. nagarjuna தான் பெற்ற 2 பிள்ளைகளுக்காகவும் நிறைய வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாரு. நிறைய அவங்களுக்காக அவர் விட்டு கொடுத்துருக்காரு. நிறைய அவங்களுக்காக வந்து அவர் நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து நிறைய ப்ரொடியூஸும் பண்றாரு. ஸோ இன்னைக்கு நான் பேச வந்த இந்த nagarjuna is not only a super star in Andhra but also very vibrant and colourful actor. மறுபடியும் இதே மாதிரி ஒரு ஆக்டரோட நான் உங்களை சந்திக்கிறேன். Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.